நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம 19/7/2024 ட்ரா நம்பர் 389 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 18ஆம் தேதி வீடியோஸ் போடலை, கொஞ்சம் ஒர்க் விஷயமாக ஒரு 2 நாட்கள் போக வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் இதுக்கு முன்னாடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோஸ் போடாமல் இருந்துச்சு. ரெகுலராக இப்போ வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம், ஒரு 2 நாள் கொஞ்சம் போடாமல் போயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே கண்டினியூவாக வீடியோஸ் வரும், ஓகேங்களா? சரி, இந்த 19ஆம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா A board 857, B board 518, C board 360ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் தர எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இதில் ஏதாவது ஒரு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இதை ஒரு பாக்ஸ் போட்டால் 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். 753, 750, 756, 713, 710, 716, 856, 853, 850, 816, 813, 810ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் தர எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 73 37, 17 71, 35 53ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 37 73. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சப்போர்ட்டுக்கு இந்த க்ளூ, அதாவது அதிகமாக ப்ளே பண்ணுறவங்க 17 71 எதுக்கும் ட்ரை பண்ணுங்கள், ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு. லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 1, A board 7, B board 5 1, C board 3ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் 753, 713ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.